அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
You are anti Indian. Indian.
அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் என்ற பெயரை கேட்டாலே, திரு ஸ்டாலின் அவர்களுடைய குரலை கேட்டாலே கோபத்தினுடைய உச்சிக்கு சென்று தொலைக்காட்சி பெட்டியை உடைத்தவர் தான் நடிகர் திரு கமலஹாசன் அவர்கள். அப்படி டிவி பெட்டியை உடைத்ததோடு நிறுத்திக்கல, பொதுமக்களை பார்த்து கேள்வி எழுப்புகின்றார். என்ன முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு வாக்கு செலுத்த போறீங்க? குடும்ப ஆட்சிங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே, அவங்களுக்கு ஓட்டு போட போறீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பினவர் தான் நடிகர் திரு கமலஹாசன் அவர்கள்.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
இப்படியெல்லாம் கேள்விகளை எழுப்பிய நடிகர் கமலஹாசன் அவர்கள் தான் எழுப்பிய கேள்விகளுக்கு எதிராக அவரே இன்றைக்கு திரண்டு நின்று கொண்டிருக்கின்றார். ஒருவேளை அவர் தன்னுடைய கைகளில் வைத்திருக்கின்ற டார்ச் லைட்டில் பேட்டரி இல்லையா? பேட்டரி இல்லாததினால் வெளிச்சம் இல்லையா? வெளிச்சம் இல்லாததினால் அவர் இருட்டறையிலே மூழ்கி கிடக்கின்றாரா என்று தெரியவில்லை. இருட்டறையிலே மூழ்கி கிடப்பதால் நிதானத்தை இழந்து, புத்தியை இழந்து, அறிவை இழந்து, தன்மானத்தை இழந்து தான் யாருடன் கைகோர்க்கின்றோம் என்று தெரியாமல் குடும்ப ஆட்சி நடத்துகின்றவர்களோடு, இந்த திரு ஸ்டாலின் அவர்களோடு கைகோர்த்திருக்கின்றாரா நடிகர் கமலஹாசன் அவர்கள் என்று மக்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். இவ்வளவிற்கும் நான் இடப்பக்கமும் இல்லை, நான் வலப்பக்கமும் இல்லை, நான் திமுகவோடும் கூட்டணி இல்லை, அதிமுகவோடும் கூட்டணி இல்லை, நான் மையத்திலே நின்று கொண்டிருக்கின்றேன், நான் நடுவிலே சென்று கொண்டிருக்கின்றேன் என்று கதை கதையாய் கதை விட்டவர் தான் நடிகர் கமலஹாசன். இன்றைக்கு சமரசம் செய்து கொண்டு குடும்ப ஆட்சி நடத்துகின்றவர்களோடு, இந்த திமுக காரர்களோடு, இந்த ஸ்டாலினோடு கைகோர்த்து இன்றைக்கு கூட்டாளியாக நின்று கொண்டிருக்கின்றார் வெட்கமில்லாமல். இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்லயே இருந்திருக்கலாம், திமுகவிலே நேரடியாக கட்சி உறுப்பினராக சேர்ந்திருக்கலாம். நடிகர் சந்திரசேகர் திமுக கட்சியில உறுப்பினராக இருக்கிறார். நடிகர் சந்திரசேகரை போன்று திமுக கட்சியில் நேரடியாக உறுப்பினராகி ஏதேனும் ஒரு தொகுதியில நடிகர் கமலஹாசன் அவர்கள் போட்டியிட்டு இருக்கலாம். இதுக்கு எதுக்கு தேவையில்லாம ஒரு கட்சியை தொடங்கணும்? எதுக்கு மீசையெல்லாம் முறுக்கணும்? வெத்து ஜம்பம் தானு சொல்லி மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. இவ்வளவுக்கும் ஒத்த இடம், அதுவும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு தான். ஆனா செய்தியாளர்கள் சந்திப்புல நடிகர் கமலஹாசன் பேசுறாரு, இது பதவிக்கான விஷயம் அல்ல, இது நாட்டுக்கான விஷயம் சொல்லி பேசுறாரு.
இது பதவிக்கான விஷயமே அல்ல, நாட்டுக்கான விஷயம். இது பதவிக்கான விஷயமே அல்ல, நாட்டுக்கான விஷயம் என்பதனால் நான் எங்கு கை குலுக்க வேண்டுமோ அங்கு கை குலுக்கி இருக்கிறேன்.
அப்ப நாட்டுக்கான விஷயம் தானே, எதுக்காக எட்டு தொகுதிங்க ஒதுக்குங்கன்னு சொல்லி திமுக காரர்கள்ட்ட கோரிக்கை வச்சுக்க, அப்புறம் அது ஆறு தொகுதியா இறங்கி வந்தீங்க, அப்புறம் நாலுக்கு இறங்குனீங்க, அப்புறம் ரெண்டு தொகுதிக்கு இறங்கி கோயம்புத்தூர் தொகுதியும் தென் சென்னை தொகுதியை ஒதுக்க சொல்லி கேட்டீங்க. ஆனாலும் அதுலயும் கடைசியா எங்க மக்களவை தொகுதியெல்லாம் வேண்டாம், நாங்க நின்னாங்க தோத்துடுவோம்னு சொல்லிட்டு வெறும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வாங்கிக்கிட்டு இன்னைக்கு ஓரமா ஒதுங்கி ஸ்டாலினோட கைக்கு ஒத்து நிக்கிறீங்க. அப்ப இங்க மக்கள் என்ன முட்டாள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா நீங்க?
ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதடா.
ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதம்மான் எல்லாம் பாட்டெல்லாம் பாடிட்டு இன்னைக்கு அந்த சாராய கடை அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்களோடு கைகோர்த்து கொண்டு நீங்க கூட்டணியா நின்னா மக்கள் கைகட்டி வேடிக்கை பார்க்கணும். அப்புறம் நாளைக்கு அந்த திமுக கட்சிக்காக, அந்த திமுக கூட்டணிக்காக ஊர் ஊரா தெரு தெருவா நீங்க வாக்கு கேட்டு வருவீங்க. நீங்க சொல்லுறதை கேட்டு மக்கள் உங்களுடைய வாக்குக்காக இவங்க வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா இது எந்த விதமான நீதி? இது எந்த உலகத்துக்கான நீதி?